ஆஹா, அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம். அக்கா ஸ்நாக்ஸ் செய்கிறாங்க.
சூப்பரா. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பர்கரா தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு கட்லட்.
கட்லெட்லாம் யாரா கொடுப்பா? I think chicken nugget.
எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸாக இருக்கும்.
மாமாவை பார்த்தாலே ஏதாச்சும் பிரம்மாண்ட சர்ப்ரைஸாக தான்டா இருக்கும். நீ வேணா
டேய் வாங்க கீழே.
வடப்பலாம். என்னது மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சதுடா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ராகி லட்டு, சித்திரத்தட்டி, வாழைப்பூ பக்கோடா, சிறுதானிய சுழியம், வாழைப்பூ வடை. இதெல்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சதுடா.
அத்தை, வாழைப்பூவில் வடையா? எங்கள் அம்மாலாம் பூ தள்ள தான் வைப்பாங்க. நீங்கள் பூவை வடையிலே வச்சுருக்கீங்க. நல்லா தான் இருக்கு. சூப்பராக இருக்கு அத்தை. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு, பட் சாப்பிட சாப்பிட செம்மையாக இருக்கு. ஏன் அப்படி பார்க்குறீங்க? நிஜமாக தான் சொல்கிறேன், செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் தான்மா உடம்புக்கு நல்லது. இதை சாப்பிட்டு பழகு, சரியா?
ம், இதுல என்ன போட்டிருக்கீங்க?
சித்திரத்தை.
ஓ, என்னடா தேடுற?
சித்ரா அத்தையை தேடுறமா.
ஹேய், இந்த பக்கம் நீ வந்து உட்காரு கொஞ்சம்.
ஏன்?
சொன்னா கேளுமா, வந்து உட்காருங்க.
எங்க அண்ணன் வீடு, நான் இங்க தான் உட்காருவேன். ஏன் எங்களை பிரிக்கிறீங்க? நான் இங்க தான் உட்காருவேன். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நான் இங்கே தான்
ஏய்.
ஏய் ஜெயஸ்ரீ, என்னாச்சு?
ஏ இரு. ஐசக் நியூட்டன் மண்டையில் ஆப்பிள் விழுந்ததுனால அவர் கிராவிட்டி கண்டுபிடிச்சாரு. இப்போ அம்மா தலையில கோகனட் விழுந்திருக்கு. எழுப்பு, இவங்க என்னத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
மாமா மாமா.
ம்.
அழ அகில், என் பையன் அகில். ம்.
டேய், உன் பையனே அவங்க இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அண்ணே,
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா?
ஐயோ அது இல்லை அண்ணே, அந்த கொஞ்சம் பிடிச்சிக்கோ என்ன, கொஞ்சம் பிடிச்சிக்கோ. அந்த டீ குடிச்சோம்ல, அந்த மசாலா நல்லா இருந்துச்சு. ஒரு டப்பால போட்டு தரீங்களா?
என்னது?
அண்ணி, பொங்கலுக்கு புடவை எடுத்துட்டு இருக்கீங்களா?
ம். ஆமாமா, நாளை காலையில போட்டுக்கணும்ல.
அண்ணி, அந்த பிங்க் புடவை என்ன அண்ணி, நான் பார்க்கவே இல்லை, புதுசா இருக்கு.
இது என் அம்மா வாங்கி கொடுத்ததுடா.
ஓ, சூப்பரா இருக்கு அண்ணி.
மா, நான் ரெடி.
என் பையன் புடவைக்கு பேக்கோட வந்துட்டான். Proud of you my son.
விடிஞ்சா பொங்கல், இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேரம் ஆகுதுல, காலைல சீக்கிரம் தோட்டத்துக்கு போகணும்.
சரி சூப்பர், படுங்க படுங்க.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
நல்லா பொங்குச்சுல்ல?